அண்மை செய்தி. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது கனமழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை தற்போது வெளுத்து வாங்கி வருவதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தற்போது கனமழை தொடர்ந்து வருகிறது. பந்தலூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் பழங்குடியினர் வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் சிவகுமார். சிவகுமார், இப்ப நீலகிரி மாவட்டத்தில் கனமழை தொடர்ந்து பெய்து கொண்டு வருகிறது. நிறைய இடங்கள்ல மழைநீர் வீடுகளை சூழ்ந்திருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை பற்றி விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் கடந்த 4 நாட்களாக தொடர்ந்து கனமழை கொட்டி வருகிறது. இதனால் கூடலூர் மற்றும் பந்தலூர் அதை சுற்றியுள்ள பெரும்பாலான கிராம பகுதியில் மழை நீர் வெள்ளத்தில் சூழ்ந்து பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று மதியம் சுமார் 3 மணி நேரத்தில் சுமார் தேவாலா மற்றும் பந்தலூர் பகுதியில் 8 சென்டிமீட்டர் மழை பெய்தது. இதனால் அந்த பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதியே வெள்ளக்காடாக காட்சி அளித்தது. மேலும் இரவு முழுவதும் கனமழை பெய்து வருவதால் அந்த கூடலூர் மற்றும் பந்தல பகுதியில் சமவெளி பகுதிகளில் எல்லா இடங்களும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அந்த பகுதியில் உள்ள வீடுகளில் உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் சிரமப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கூடலூர் ஆகிய பந்தலூர் ஆகிய இரு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் இன்று விடுமுறை அறிவித்துள்ளார். கிட்டத்தட்ட கடந்த 2 நாட்களாக விடுமுறை அளித்த நிலையில் நேற்று மட்டும் விடுமுறை அளிக்கப்படாமல் இருந்தது. இன்றும் இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பந்தலூர் மற்றும் கூடலூர் பகுதியில் தொடரும் மழையின் காரணமாக ஆங்காங்கே மரங்கள் மற்றும் மண் சரிவு ஏற்பட்டு பல இடங்களில் சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த பகுதியில் மழை பெய்து வருவதால் அந்த பகுதி மக்கள் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சிவகுமார்.